ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ungalthottakaran சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம தோட்டத்திலே வளர்ந்த தக்காளிங்க. இங்கே பாருங்கள், இந்த தக்காளியில் வந்து எவ்வளோ அழகாக பழுத்திருக்கு பாருங்கள் எங்கள் தக்காளி செடியில். ஏங்க, இந்த செடியை வந்து நான் விதை போட்டு ரொம்ப வருஷம் ஆச்சுங்க. ரொம்ப வருஷம்னா ரொம்ப வருஷம் இல்லைங்க, ஒரு மாதம் தான் ஆச்சு. ஒரு மாதம் கழிச்சு அப்புறம் அந்த செடியெலாம் எடுத்து நட்டு இன்றைக்கி வந்து பார்க்குறேன், என்ன இது சிவப்பு சிவப்பா சிவப்பு சிவப்பா, இது என்னது? இங்கே ரெண்டு தக்காளி இருக்குது. இங்கே பாருங்க, நம்ம என்னதான் கடையில் வாங்கினாலும் நம்ம வீட்டு தோட்டத்தில் நம்மளே பிரிக்கிற தக்காளியோட சுகம் இருக்குது. அட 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 அட, நீங்கள் இதுமாரி உங்கள் வீட்டில் தக்காளி செடி வச்சுருக்கீங்க? இங்கே பாருங்கள், இங்கே இது பாருங்க, ரெண்டு தக்காளி செடி இருக்கா? இங்கே பாருங்கள், நிறைய தக்காளி இருக்குது. எல்லாமே பழுத்து பழுத்து இருக்குது. இந்த பழுத்த தக்காளியை எடுத்து நம்மளுடைய கவரில் போட்டுட்டு இதை எடுத்து போய் நம்ம வீட்டில் சமைச்சு சாப்பிட்டா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், வேறு எங்கே இருக்குது? தோ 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 இருக்குது. தோ பாருங்க, இதோ கொஞ்சம் பழுத்து இருக்குது தக்காளி. சூப்பராக இருக்குங்களா தக்காளி செடி? இதுமாரி உங்கள் வீடு தோட்டத்தில் நீங்களே இதுமாரி அறுவடை பண்ணியிருக்கீங்களா? இங்கே பாருங்கள், எப்படியோ ஒரு 1 கிலோ வரும்னு நினைக்கிறேன் தக்காளி. காயாகவும் இருக்குது, பழமாகவும் இருக்குது. வா, ஓடிச்சு. இங்கே பாருங்க, சில வந்து செங்காயாகவும் இருக்குது. செங்காயையும் நம்ம பிரித்து வச்சுக்குவோம். இங்கே இது இங்கே பாருங்கள், இது ஒரு செங்காய். இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் சும்மா இருக்கும்போது ஏதாச்சும் ரிலாக்ஸாக ஒரு செடி வளங்க. அப்போ தான் உங்கள் மனசு ரிலாக்ஸாக இருக்கும், உங்களுக்கு வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கும், டென்ஷன் குறையும். வாழ்க்கையில் எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். ஒரு செடியை வளர்த்து நீங்கள் என்ன தான் கடைக்கு போயிட்டு 100 ரூபாய் 200 ரூபா வெங்காயம் தக்காளி என்ன தான் வாங்கியிருந்தாலும், நம்மளே ஒரு செடியை வச்சு அந்த செடியை அப்படியே ஒன்று ஒன்றா சின்னதுலேருந்து ஒரு ஒரு இலை, ஒன்று ஒரு கிளை, ஒன்று ஒன்றா வளர்றத பார்த்து பார்த்து பூ பூத்து காய் வச்சு அந்த காய் பழுத்து அந்த பழத்தை எடுத்து நம்ம சமைச்சு சாப்பிடும்போது நமக்கு இருக்கும் பாருங்க ஒரு அட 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 அடப்பா, அது மாதிரி ஒரு சந்தோஷம். விவசாயம் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். இந்த விவசாயத்தை செஞ்சு பார்க்கும்போது தான் அதில் இருக்க ஒரு சந்தோஷமே தெரியுதுங்க. ஆனால் அதில் இருக்க கஷ்டமும் தெரியுதுங்க. ஏதாச்சும் ஒரு தக்காளி.